வெள்ளிச்சந்தை அருகே படகில் மயங்கி விழுந்து மீனவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிச்சந்தை அருகே உள்ள பிள்ளைத்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்டீபன், வயது 70, மீனவர். இவர் அதே பகுதியைச் சேர்ந்த ஒருவருடைய படகில் மீன்பிடி தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலையில் ஸ்டீபன் உள்பட 7 பேர் முட்டம் கடற்கரை பகுதியில் இருந்து மீன்பிடிக்க படகில் சென்றனர். அவர்கள் கரையில் இருந்து சுமார் 4நாட்டிக்கல் கடல் மைல் தொலைவில் சென்றபோது, படகில் இருந்த ஸ்டீபன் திடீரென மயங்கி விழுந்தார். இதைக்கண்டு அதிர்ச்சி அடைந்த சக மீனவர்கள் உடனே படகை கரைக்கு திருப்பினர். பின்னர் ஸ்டீபனை மீட்டு முட்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இதனையடுத்து அவர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள், அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். படகில் மீன்பிடிக்க சென்றபோது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு ஸ்டீபன் இறந்திருக்கலாம் என போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இறந்த ஸ்டீபனுக்கு கிராசியாள் என்ற மனைவியும், 2 மகன்களும், ஒரு மகளும் உள்ளனர்.